ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் தலைப்பு. ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன பலாபலன்கள் மாறப்போகுதுன்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகங்களினுடைய நக நகர்வுகள் அப்படிங்கிறத பெயர்ச்சின்னு குறிப்பிடுறோம். ஒரு கிரகம் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு பேர் பெயர்ச்சி. யாரும் ஒரே இடத்துல இருக்கிறதில்ல, எந்த கிரகமும். இப்போ நாம் ஒரே இடத்துல இருக்குமா? ஒரு நாளைக்கு ஒரு ஊருக்கு போகிறோம் வரோம். அந்த மாதிரி நம்ம சொந்த வீடாக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டுக்குள்ளே யாரும் தங்கி இருக்கிறது. பல அலுவல்கள்லாம் வெளியில் போகிறோம் வரோம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல இருக்கோம். இந்த மாதிரிலாம் அங்கேயும் இங்கேயும் போயின்னு வந்துட்டு தான் நம்மளுடைய காலச்சக்கரத்தை வாழ்க்கையை ஓட்டுறோம். சாதாரண மனிதர்கள் நம்ம நம்மளே பல வேலைகளுக்காக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரும் பொழுது இந்த உலகத்தையே கட்டி காத்து இந்தந்த நேரத்தில் இவனுக்கு இதுதான் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் பண்ணக்கூடியது இந்த ஒம்பது கிரகங்கள். அதுதான் அவங்க வேலை. ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு குணங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதி. இப்போ அந்தந்த கிரகங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரே ராசியில் தங்காது. ஒரு ராசியை விட்டு மற்ற பன்னிரெண்டு ராசிகள், பன்னெண்டு ராசின்னு எடுத்தோம்னால் இந்த ஒம்பது கிரகங்களுக்கு இந்த ராசிகள் தான் ஓன் ஹவுஸ், சொந்த வீடு. அதில் பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுக்கு ரெண்டு ராசிகள் வீடாக சொல்லுவோம். ஐ ரெண்டு பத்து. சூரிய பகவானுக்கு ஒரு வீடு, சிம்ம ராசி சொந்த வீடு. சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடு. ராகு கேதுகளுக்கு வீடே கிடையாது. இப்போ சூரியன் ஒன்று, சந்திரன் ஒன்று, ரெண்டாச்சு. செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம், புதனுக்கு மிதுனம் கன்னி, குருக்கு தனுசு மீனம், சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம், சனிக்கு மகரம் கும்பம். இப்படி ஐ ரெண்டு பத்து, சூரியன் பதினொன்று, சந்திரன் பன்னெண்டு, பன்னெண்டு ராசி முடிஞ்சது. இப்போ இந்த வீடுலாம் இவங்களுக்கு ஓன் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் அதிலேயே அந்தந்த கிரகம் இருக்காது. இந்த பன்னெண்டு ராசியும் அப்படியே ரவுண்டிங்காக வந்துகிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ம்பாங்க, அப்பிரதட்சிணம்னு சொல்லுவாங்க. ரவுண்டாக வராமல் இப்படி ரவுண்டாக வரும். அதுக்கு ஒன்றரை வருஷம். சனி பகவானுக்கு ரெண்டரை வருஷம் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போகும். குரு பகவானுக்கு ஒரு வருஷம். இது வருஷக்கணக்கில் இருக்கா பயிற்சிகள். மற்ற கிரகங்கள் எடுத்துட்டால் சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா, செவ்வாய் புதன் சுக்கிரன் முப்பத்தஞ்சு நாள் முப்பது நாள் ஒன்றரை மாதம், இப்படி எல்லாம் கணக்கு. இப்போ இந்த மாத ராசி பலன்கள் எதற்காக பார்க்குறோம்னா, இந்த ஐந்து கிரகங்களும், அதாவது சூரியன் சந்திரன் அங்காரகன் புதன் சுக்கிரன், இந்த ஐந்து கிரகங்களும் இந்த மாதத்தில் எங்கேயாவது மாற்றம் அடைஞ்சிருக்கா, நமக்கு ஏதாவது நன்மை நடக்குதா, அல்லது இந்த கிரகங்கள் பயிற்சியாகி மாற்றத்தினால ஏதாவது நம்ம தற்க தற்பாதுகாப்பு பண்ணிக்கணுமா, இந்த பிரச்சனைகள் வரப்போகுதா, இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுன்னு அந்த வே வேலையில் எச்சரிக்கையாக இருப்பது ஒன்று. மற்றொன்று, இந்த கிரகங்கள் பயிற்சியாகி நமக்கு நன்மை நடைபெறப் போகிறது அப்படிங்கிறத எதிர்பார்த்தும் இருக்கலாம். அப்படி நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். அதனால தான் இந்த ஒவ்வொரு மாதத்திலும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் இந்த மாத ராசி பலன்களை நம்ம சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கறது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நன்மை தீமைகள் என்னென்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க விரிவாக உள்ளே போய் பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதம் நம்ம விருச்சிக ராசிக்கு என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கணும். இப்போ விருச்சிக ராசின்னு எடுத்தனால் செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தில் இருக்கீங்க. இயற்கையாகவே எதிரிகள் இருக்க மாட்டாங்க, உடல் நலம் சீராக இருக்கும், கடன் தொல்லைகள் அறவே இருக்காது, பூமி சம்பந்தமான விஷயங்களில் நாட்டங்கள் அதிகரிக்கும், பலவித நல்ல குணங்களை கொண்டவர்கள் விருச்சிக ராசி நேயர்கள். அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த மாத பலாபலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ராசிநாதன் ராசியில் ஆட்சி பலம் பெற்று விளங்குகிறார். மிக மிக மிகச் சிறப்பு. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி விவசாயிகளுக்கு அதிக மகசூல், அதிக விளை விளைவிக்கிறது, அதிக லாபங்களில் விற்கிறது, விவசாயத்தினால் பெரும் செல்வம் ஏற்படுறது, நலிந்து போன பயிர்களுக்கெல்லாம் கடன் மானியங்கள் கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கிடைக்கும். கால்நடை பராமரிப்பு இருக்குவேன், கால்நடை வளர்ப்பு, கால்நடைத்துறை அதில் பணியாற்றக்கூடியவர்கள் இவர்களுக்கும் சிறப்பு. கட்டுமான பணியாளர்களுக்கு மிகச்சிறப்பு. அவர் தான் செவ்வாய் தான் அதிபதி அவங்களுக்கு. ரியல் எஸ்டேட் புரோக்கேஜ் பண்ணுறவங்க, உணவு, சுகாதாரம், மருத்துவம், மின்சாரம், ரயில்வே, கப்பல், விமானம் போக்குவரத்து துறை, நெடுஞ்சாலை பணியாளர்கள், மருத்துவ பணியாளர்கள், தொல்லியல் துறை, ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், இவங்க எல்லாத்துக்குமே மிக மிக சிறப்பான ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ராசிநாதன் ராசியில் ஆட்சி பலம் பெற்று விளங்குறதுனால இவ்வளவு நன்மைகள் இருக்குது. இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்துல ஒன்றும் இல்லை, நான்காம் இடத்துல சனி வக்கரம், ராகு அதில் சேர்ந்திருக்கார். அர்த்தாஷ்டம சனின்னு பேர். இப்போ கண்டிப்பாக சில பேருக்கு இடமாற்றங்கள், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் நடக்கும். அலைச்சல், துன்பம், துயரம், வேதனை, சங்கடங்கள், மன உளைச்சல், பொருளாதார விரயங்கள், கஷ்ட நஷ்டங்கள், நண்பர்களால் பகை, உடல் உபாதைகள், நரம்பு சம்பந்தமான கோளாறுகள், தேவையில்லாத கெட்ட பெயர், அசிங்கம், அவமானங்கள், பழிச்சொல்லுக்கு ஆளாகிறது, பழி பாவங்களை சுமப்பது இதெல்லாம் நடக்கும். ஜாக்கிரதையாக இருக்கணும். ஐந்து ஆறு ஏழு எட்டில் ஒன்றுமில்லை, ஒம்போதில் குரு. மூணு மாதத்துக்கு உங்களுக்கு ஒம்போதில் குரு மிகச்சிறப்பு. ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு பழமொழி இருக்குது. இந்த மாதிரி ஒம்போதில் குரு இருக்கிறதுனால திருமண பிராப்தி ஏற்படும், தடைப்பட்ட திருமணங்கள் நிச்சயிக்கப்படும், திருமண யோகம் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். பொன் வாங்கலாம், பொருள் வாங்கலாம், ஆடை வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம். மகிழ்ச்சிகரமான சந்தோஷகரமான வாழ்க்கை. வீட்டில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி பார்க்கலாம். அந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். குறிப்பாக சொல்லப்போனால் அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், முடி திருத்தகங்கள், விளையாட்டு மைதானங்கள், உடற்பயிற்சி கூடங்கள் இதெல்லாம் வச்சு நடத்துகிறவங்களுக்கு மிகச்சிறப்பு. இயற்கை பொருட்கள், ஹெர்பல்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்க, சித்தா, ஆயுர்வேதா இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடியவர்கள், அந்த மூலிகைகள் தயாரிக்கிறவங்க, இவங்களுக்கு மிகச்சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது சொல்லலாம். பத்தாம் இடத்துல கேது, சூரியன் வீட்டில் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடும், அந்த மாதிரி அந்நியதேச பிரயாணங்கள் நன்மையை கொடுக்கும். உங்கள் மேலே இருந்து வந்த நீதிமன்ற பிரச்சனைகள் விலகும். கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் விலகும். குறிப்பாக சொல்லப்போனால் திரைத்துறை, திரைப்படத்துறை, சினிமா துறை, சினிமா துறைன்னு எடுத்தோம்னா அதில் எல்லாமே வந்துடும். லைட் மேன்லேருந்து பாடலாசிரியர்லேருந்து பாடுறவங்கலேருந்து மியூசிக்கல் போடுறவர்லேருந்து நடிக்கிறதுலேருந்து எல்லாமே வரும். இந்த திரைத்துறையில் இயல், இசை, நாடகம், பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா, சினிமா, விளையாட்டு, ஜோதிடம், ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறையில் சாதிக்கலாம் விருச்சிக ராசியாக இருந்தால். பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அதுவும் நன்மை. கடன் நிவர்த்தியாகும். இருந்த கடன் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிடுவீங்க. கடனே இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்குவார். வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். பஞ்சு, பருத்தி, ஜவுளி, நூல், ஆடை ஆபரணத் தொழில் மிகச்சிறப்பாக முன்னேற்றத்தை கொடுக்கும். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல புதன் சூரியன். தகப்பனாருடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. தகப்பனார் வழி சொத்துக்களில் பிரச்சனைகள் வரலாம். அரசியல்வாதிகள், அரசாங்க பணியாளர்கள், அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம் தேவை. பொதுவாக பார்த்தோம்னா விருச்சிக ராசி அப்படின்ற ஐப்பசி மாத பலாபலன்களில் ஒரு எண்பத்தைந்து சதவிகித நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், சுய தொழில் உத்தியோகம் வியாபாரம் விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள் ஏற்படும். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, அனுகூலமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கந்தக்கடவுளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.